அனைவருக்கும் வணக்கம். திருச்சிராப்பள்ளியில் அமைந்துள்ள GVN மருத்துவமனை மற்றும் மேக்ஸ்விஷன் மருத்துவமனை இணைந்து இணைந்து நடத்தும் இந்த இலவச அனைத்து மருத்துவ வசதியுடன் கூடிய இலவச மருத்துவ முகாமினை Progress Trust என்ற தொண்டு நிறுவனம், அதனுடைய மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருக்கக்கூடிய திரு பெஞ்சமின் இளங்கோ மற்றும் ட்ரஸ்டியாக இருக்கக்கூடிய அபுதாகிர் மற்றும் நாங்கள் அனைவரும் இணைந்து இப்பணியினை திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி இருபத்தி நான்காவது வார்டிலே துவக்கி வைக்கிறோம். இந்த பணியினை தன் பணியாக ஏற்று இருபத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் திருமதி சோஃபியா விமலாராணி அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த மருத்துவ முகாமிற்கு செய்து கொடுத்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இலவச மருத்துவ முகாமிற்கு வருகை புரிந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற அந்த ஒரு விருது வாக்கோடு எல்லோரும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு Progress Trust இந்த இந்த ப்ராக்ரஸ் அறக்கட்டளை சிறப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு அந்த ஆண்டிலிருந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நிர்வாக அறங்காவலர் என்ற முறையில் பெஞ்சமின் இளங்கோ நான் உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். என்னோடு தோளோடு தோள் நின்று உழைக்கக்கூடிய அறங்காவலர்கள் பொருளாளர் பொறியாளர் பேட்ரிக் ராஜ்குமார் அவர்களையும் அபுதாகிர் அறங்காவலர் அவர்களையும் எங்களுக்கெல்லாம் அடித்தளமாக இந்த இருபத்தி நாலாவது வார்டில் இங்கு இந்த முகாம் நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரி சோஃபியா விமலா ராணி அவர்களுக்கும் கவுன்சிலர் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முகாம் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் இலவசமாக பொது நல மருத்துவத்தை பார்த்து கொள்ளலாம். தங்கள் உடல் நலத்தை பேணுவதற்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி அமைகின்றேன். வணக்கம்.
ரைட்.
டெஸ்ட்டுமே இருக்குமா? எல்லாமே பார்க்குறோம்.
அம்மா இங்கிட்டு பாருங்கம்மா.
உங்கள் பேர் உங்கள் பேர் சித்ரா. வயசுமா? Forty five.
Sir sir இப்போ சார்.
Sir,
அப்போ நீங்கள் ஒன்று கொடுங்க.
இப்படி இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. இங்கே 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 போயிட்டு வலது கை பக்கம்.
V Age sir?